வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூங்கிட்டேன், அன்னைக்கு லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتوا إلا أنت مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله فأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதலை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழி செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டு வரை அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிருந்து ஏராளமான ஆண்கள் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களை தீர்ந்து புதிதாக உருவாகக்கூடியவும் புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகவும், ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகவும் ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
தர்கா வழிபாடு யாரெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் வந்து தர்கா விட்டுருங்க. தர்கா வழிபாடுங்கிறது மிக மிகவும் சிற்கானது. அது அல்லாஹ் பிடிக்காது, மிக அதிகமான கோபத்தை உண்டாக்கும். நீங்கள் அதனை விட்டு தவிர்த்து விடவில்லை என்றால் கை சேதப்படுவீர்கள். இங்கேயும் கை சேதம், அங்கேயும் கை சேதம். ஹஜ்ஜி முடிஞ்சிச்சு. நம்ம வந்து அல் மோமினூன் அத்தியாயம் 23வது அத்தியாயம் அல் மோமினூன் நம்பிக்கை கொண்டோர். இதில் வந்து 23வது அத்தியாயம் மொத்த வசனங்கள் 118 வசனங்கள் இதில் இருக்குது. இந்த அத்தியாயத்தின் 1 முதல் 11 வரை உள்ள வசனங்களில் வெற்றி பெறும் நம்பிக்கை உள்ளவர்கள் பற்றி கூறப்படுவதால் இந்த அத்தியாயத்திற்கு இதன் பெயர் சூட்டப்பட்டது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். நம்பிக்கை கொண்டோர் வெற்றி பெற்று விட்டனர். அவர்கள் தமது தொழுகையில் பணிவை பேணுவார்கள், வீணானதை புறக்கணிப்பார்கள், ஜக்காத்தை நிறைவேற்றுவார்கள். தமது மனைவியர் அல்லது தமது அடிமை பெண்களிடம் தவிர தமது கற்பை காத்துக் கொள்வார்கள். அவர்கள் பழிக்கப்பட்டோர் அல்லர். இதற்கு அப்பால் வேறு வழியை தேடுபவர்களே வரம்பு மீறியவர்கள். தமது அமானிதங்களையும் உடன்படிக்கைகளையும் அவர்கள் பேணுவார்கள். மேலும் அவர்கள் தமது தொழுகைகளை பேணிக் கொள்வார்கள். ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்திற்கு அவர்களே உரிமையாளர்கள். அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். களிமண் சத்திலிருந்து மனிதனை படைத்தோம். பின்னர் அவனை பாதுகாப்பான இடத்தில் விந்து துளியாக ஆக்கினோம். பின்னர் விந்து துளியை கருவுற்ற சினைமுட்டையை ஆக்கினோம். பின்னர் கருவுற்ற சினைமுட்டையை சதை துண்டாக ஆக்கினோம். சதை துண்டை எலும்பாக ஆக்கினோம். எலும்புக்கு இறைச்சியும் அணிவித்தோம். பின்னர் அதை வேறு படைப்பாக ஆக்கினோம். அழகிய படைப்பாளனாகிய அல்லாஹ் பாக்கியசாலியாவான். இதன் பிறகு நீங்கள் மரணிப்பவர்கள், பின்னர் கியாம நாளில் உயிர்ப்பிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு மேலே 7 வழிகளை படைத்துள்ளோம். இப்படைப்பு பற்றி நாம் கவனமற்று இருக்கவில்லை. வானத்திலிருந்து அளவோடு தண்ணீர் இறக்கினோம். அதை பூமியில் தங்க வைத்தோம். அதை போக்கி விடுவதற்கும் நாம் ஆற்றலுடையவர்கள். அதன் மூலம் பேரீச்சை மற்றும் திராட்சை தோட்டங்களை உங்களுக்காக உருவாக்கினோம். அவற்றில் ஏராளமான கனிகள் உள்ளன, உங்களுக்கு உள்ளன, அவற்றை உண்ணுகிறீர்கள். தூர் சீனாவிலிருந்து வெளிப்படும் ஒரு மரத்தை படைத்தோம். அது எண்ணெயும் உண்போருக்கு குழம்பையும் உற்பத்தி செய்கிறது. கால்நடைகளில் உங்களுக்கு படிப்பினை உள்ளது. அதன் வயிற்றில் உள்ளிருந்து அவற்றின் வயிற்றில் உள்ளிருந்து உங்களுக்கு பருக தருகிறோம். அவற்றில் உங்களுக்கு ஏராளமான பயன்களும் உள்ளன. அவற்றை உண்ணுகிறீர்கள். அவற்றின் மீதும் கப்பலின் மீதும் சுமக்கப்படுகின்றீர்கள்.
நூஹை அவரது சமுதாயத்திடம் அனுப்பினோம். என் சமுதாயமே, அல்லாஹை வணங்குங்கள், உங்களுக்கு அவனின்றி வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, நீங்கள் அஞ்ச வேண்டாமா என்று கேட்டார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாம் சொல்வதே சிறந்த ஒரு விஷயம். ஹலோ என்பது ஒருவரின் மனைவி பேர் தான் ஹலோ. தவிர்த்து கொள்வது சிறந்தது, பிரச்சனை இல்லை கேட்டால். ஏனென்றால் எதிரே பழக்கப்பட்டு போனதால் நாம் அனைவரும் ஹலோ என்று தான் அதிகமாக உபயோகப்படுத்துகிறோம். அதனை விட்டு தவிர்ப்பது சிறந்தது. எவனோ ஒரு பொண்டாட்டி பேரை ஹலோ என்பதை நாம் தவிர்த்துவிட்டு ஒரு மனிதனை பார்க்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்னு சொன்னால் 30 நன்மைகள் வந்து சேர்த்துகிறது என்று ஹதீஸ் இருக்கிறது. அவரது சமுதாயத்தில் ஏக இறைவனை மறுத்து பிரமுகர்கள் இவர்கள் உங்களை போன்று ஒரு மனிதரை தவிர வேறில்லை, உங்களை விட சிறப்படைய இவர் விரும்புகிறார். அல்லாஹ் நினைத்திருந்தால் வானவர்களை அனுப்பியிருப்பான். முந்தைய நமது முன்னோர்களிடமிருந்து இதை நாம் கேள்விப்பட்டதுமில்லை என்றனர். இவர் ஒரு பைத்தியக்காரர் தவிர வேறில்லை, சிறிது காலம் வரை இவருக்கு அவகாசம் கொடுங்கள் என்றனர். சதக்கல்லாஹு அலீம். புரியுதா இல்லையா உங்களுக்கு? ஹிஜாபி கிங், ஹிஜாபி குயின், என்ன நீங்கள் வந்து இது பண்ணிட்டீங்க, அழைச்சிட்டீங்க. 25 வருஷம் முடிஞ்சிடுத்து. நம்ம வந்து இப்போ ஓத ஆரம்பிச்சிடலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வ லா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வ லா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அலீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கு உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் சுமப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். புரியுதா உங்களுக்கு? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூலிஹி வ காலு சமிஹ்னா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மா இக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது நமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹ் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அவனது அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் தவறுகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, எங் அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என்றும் கூறுகின்றனர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அப்படியே தினந்தோறும் நீங்கள் வந்து திக்ர் ஓதிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் மன அமைதி ஏற்படும். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்யுங்கள். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் நன்றி கேளுங்கள். அவன் கண் ஒருபோதும் தராமல் இருக்க மாட்டான், கண்டிப்பாக தருவான். இங்கே தரவில்லை என்றாலும் மகசரில் இன்ஷா உங்களுக்கான பலனை தருவான் இன்ஷா அல்லாஹ். நான் தாமதமாக வந்துவிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அனைவரும் இன்ஷா அல்லாஹ் தொழுது பொறுமையுடன் துவா செய்யுங்கள். உங்களுக்கு தேவையானது அல்லாஹ்விடம் இறைஞ்சி கேளுங்கள். சஜிதாவில் விழுந்து அதிகமாக கேளுங்கள். அவன் உங்களுக்கு பதிலளிப்பான். அவனே தான் சொல்லியிருக்கிறான், நான் இல்லை. இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கம் அடையக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓகே, போயிட்டு வரேன். குர்ஆனை ஓதுங்க, எல்லாரும் குர்ஆனை ஓதுங்க. குர்ஆன் ஓதுறது மிகச்சிறந்தது. குர்ஆனை ஓதாமல் ஒருபோதும் இருக்காதீர்கள். குர்ஆனை ஓதுங்கள். ஓகே.